அடிக்கடி வயிற்று வலி உண்டாகுது, இந்த வயிற்று வலியோட மலம் வந்து போகுது. இதை வந்து நம்ம இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது மனதுனால உடம்புல உண்டாகக்கூடிய நோய். இன்றைக்கு நிறைய இளைஞர்கள் கிட்ட நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், ஏதாவது ஒரு சூடான ஒரு பொருள் நான் வந்து சாப்பிட்டேன் அப்படின்னா உடனடியாக எனக்கு மோஷன் போகணும் போகிற ஒரு உணர்வு இருக்குது டாக்டர். அதே மாதிரி சாப்பாடு சாப்பிட்ட உடனே காலை நேரங்களில் அடிக்கடி வந்து எனக்கு மோஷன் போகுது. இந்த மாதிரி நிலை நிறைய பேர்கிட்ட வந்து பார்க்குறோம். இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஸோ நம்ம பதட்டமாகும் பொழுது நம்ம உடல் என்ன நினச்சிக்குது அப்படின்னா, குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றிட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் வந்து சேஃபாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து நம்மளுடைய மனதுக்கு வந்து உருவாகுது. அதனால தான் நமக்கே தெரியாமல் வந்து ஏதாவது ஒரு பதட்டம் உண்டாகும் போதெல்லாம் வந்து மோஷன் போகணும் போல் ஒரு உணர்வு இருக்குது. அதுவும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து வெளியில் ஃபுட்டு சாப்பிட்டுட்டாங்க, இல்லை வந்து தண்ணீர் வந்து சரியான முறையில் வந்து நல்ல ஒரு ஹைஜீனிக்கான தண்ணீர் வந்து இல்லை அப்படின்னா, ஸோ அதனால் இன்ஃபெக்ஷன் உண்டாகும் பொழுதும் இதே மாதிரி வயிற்று வலியோட மலம் போகிறது வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது அப்படின்னா நம்ம ஓமத்தை இதற்கு வந்து பயன்படுத்தலாம். ஸோ ஒரு நாளைக்கு இரண்டு வேளை வந்து நம்ம இதை பயன்படுத்தணும். மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், பதினஞ்சு மிளகு, இதை நல்லா வறுத்துட்டு நாலு டம்ளர் தண்ணி விட்டு ஒரு டம்ளராக காய்ச்சி வடிகட்டி காலை இரவு ரெண்டு வேளையுமே வந்து உணவுக்கு முன்னாடியே வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்த பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம உணவை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து எடுத்துக்கிறீங்க, ஒரு ரெண்டு மாதம் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோமில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம்.